வணக்கம் மக்களே, welcome to tamil factory. இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்திய வரலாற்றுல மற்றும் ஓர் கருப்பு தினம். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், அன்னைக்கு தான் Pahalgam தாக்குதல் நடந்துச்சு. ஆனா அந்த சம்பவத்துல உங்களுக்கு தெரியாத ரெண்டு பேரை நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். முதல்ல ஒரு பெண், இவங்களுடைய பெயர் அஷ்வாரி ஜக்தாலே. இவங்களுக்கு நடந்த கொடூரத்தை வார்த்தைகள் கொண்டு என் பேனாவால அவ்வளவு சுலபமா சொல்லிட முடியாது. இருந்தாலும் முயற்சி பண்றேன். உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த கணமே அவங்களுடைய காதுல புல்லட் பாஞ்சு மறுபக்கம் வெளியே வருது. இத பக்கத்திலேயே உட்கார்ந்து ஒண்ணுமே பண்ண முடியாம நீங்க பார்த்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கீங்க. அப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கும்? எனக்கு புரியுது, ஒரு கற்பனையா கூட நமக்கு நெருக்கமானவங்களை அந்த இடத்துல வச்சு பார்க்க நமக்கு விருப்பம் இருக்காது. ஆனா எனக்கு வேற வழி தெரியல. நடந்த கோர சம்பவத்துடைய இம்பேக்டை வெளிப்படுத்த புரிய வைக்க இதுதான் ஒரே வழி. அன்னைக்கு அஷ்வாரி ஜக்தாலே அப்படிங்கிற பெண்ணுக்கு நடந்ததும் இதுதான். வந்த தீவிரவாதிகள் அந்த பெண்ணுடைய தந்தையை தனியா கூட்டிட்டு போய் ஏதோ ஒரு குரான் வேர்ஸை திரும்ப சொல்ல சொல்லி கேட்டிருக்காங்க. குரான் பத்தி எதுவுமே தெரியாத அவரும் தப்பு தப்பா சொல்ல, அடுத்த கணமே கன் பாயிண்ட்ல அவரை வச்சிருந்த அந்த பயங்கரவாதிகள் மகளோட கண்ணுக்கு முன்னாடியே தந்தைய அமர வச்சு அவருடைய காதுல ஒரு புல்லட், நெத்தியில ஒரு புல்லட், பின் மண்டையில ஒரு புல்லட்னு இறக்கி மகள் முன்னாடியே தந்தையுடைய தலைய செதறடிச்சு கொன்னு இருக்காங்க. சத்தியமா சொல்றேன், வாழ்நாள் முழுக்க அந்த மகளால தன் தந்தையுடைய மரணத்தை மறக்கவே முடியாது. அது ஒரு ஆறா தழும்பா, ஒரு பெரிய நைட் மேரா அவங்க மனசுல பதிஞ்சிடும். வாழ்க்கையில இன்னொரு முறை Kashmir மண்ணை மிதிக்கவே அந்த வெஸ்ட் பெங்கால் பெண்ணுடைய மனம் அஞ்சி நடுங்கும். இந்த பயங்கரவாத தாக்குதல்ல இரண்டாவது சம்பவம் டெல்லியை சேர்ந்த லெப்டினன்ட் நட்பால். இவர் கொச்சியில நேவி ஆபீசரா இருந்திருக்காரு. இவருக்கு திருமணம் நடந்தது பதினாறு ஏப்ரல். ஆனா மரணம் நிகழ்ந்தது இருபத்தி ரெண்டு ஏப்ரல். எஸ், திருமணம் நடந்து வெறும் ஆறே நாள் ஆகியிருந்த சூழ்நிலையில ஹனிமூனுக்காக தன் மனைவியோட Pahalgam பகுதிக்கு இவர் போயிருக்காரு. போன இடத்துல துப்பாக்கி குண்டு உடலை தொலைக்க தன் ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அங்கேயே தொலைக்கிறாரு. இமேஜின், கல்யாணமாகி ஆறே நாள் எவ்வளவு கனவுகளையும் ஆசைகளையும் சுமந்துக்கிட்டு அந்த ஜோடி அங்க போயிருப்பாங்க. கண் முன்னாடியே அந்த கனவுகள் சிதையும் போது அந்த பெண்ணுக்கு எப்படி இருந்திருக்கும்? தேன் நிலவு தேயாத நிலவா அவங்க வாழ்க்கையில உறைஞ்சு போயிடுச்சு.
இதுவரைக்கும் நாம பார்த்தது ரெண்டு பேரோட சொல்லப்படாத கதை மட்டும்தான். ஆனா இந்த சம்பவத்துல மொத்தம் இருபத்தி ஆறு பேர் தங்களுடைய இன்னுயிரை விட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி இன்னும் வார்த்தைகளால விவரிக்க முடியாத பல சோக கதைகள் இருக்கும். சரி, நடந்துடுச்சு. நடந்ததை இனிமேல் யாராலையும் மாற்ற முடியாது. இதுக்கு அடுத்து என்ன? பதிலடி. இவ்வளவு வருடங்கள் pakistan செய்த பயங்கரவாத தாக்குதலுக்கு அமைதி காத்த india இந்த முறை தன் விஸ்வரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. எந்த இடத்துல கை வச்சா pakistan உக்கு வலிக்குமோ அங்கேயே india கை வச்சிருக்காங்க. இது உலக நாடுகளுக்கிடையே பெரும் அதிர்வலையே ஏற்படுத்தியிருக்கு. எல்லையில எந்த நேரத்திலையும் போர் ஏற்படலாங்கிற பதற்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அப்படி india என்னதான் செஞ்சாங்க? இன்னும் கொஞ்ச நாள்ல pakistan அப்படிங்கிற நாடே உலக வரைபடத்துல இருக்காதுன்னு சொல்றாங்களே, இதன் பின்னிருக்கும் உண்மை என்ன? தாக்குதல் நடந்ததிலிருந்து இப்ப வரைக்கும் நிகழ்ந்த சம்பவங்கள் என்ன? அணு ஆயுதங்களை வேற பயன்படுத்த போறதா சொல்றாங்களே, இதன் பின்னிருக்கும் உண்மைத்தன்மை என்ன? india vs pakistan, இது கிரிக்கெட் மேட்ச் இல்லைங்க. ரத்தமும் உயிரிழப்பும் ஏற்படக்கூடிய india pakistan போர். உண்மை நிலவரம் என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இது தமிழ் ஃபேக்டரியின் இல்ல இல்ல இது ஒரு இந்தியனின் குரல். இந்த நாட்டுக்குள்ள வாழும் நூத்தி முப்பது கோடிக்கும் மேற்பட்ட மக்களிடையே எவ்வளவு வேற்றுமைகள்! மொழியால், இனத்தால், மதத்தால், நிலத்தால், கலாச்சாரத்தால் எண்ணற்ற வேற்றுமைகள். ஆனா இப்படியே எவ்வளவோ வேற்றுமைகள் இருந்தாலும் நம்ம ஏரியாவுக்கு ஒண்ணுனா, நம்ம ஊருக்கு ஒண்ணுனா, நம்ம நாட்டுக்கு ஒண்ணுனா வேட்டியை மடிச்சு கட்டி தெருவுல இறங்கி ஒன்னா இணைஞ்சு குரல் கொடுக்கறதுல நம்மள மிஞ்ச யாருமே இல்லை. அந்த வகையில ஒரு இந்தியனா எல்லோருமே பெருமை கொள்ளலாம். பஹல்காம பொறுத்த வரைக்கும் அது இந்தியாவுல எல்லா மூலையில இருக்கிற மக்களும் வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் பார்த்துட்டு வரணும்னு நினைக்கிற ஒரு சுற்றுலா தலம். அந்த அளவுக்கு இயற்கை எழில் பொங்கும் பிரமிக்க வைக்கும் மலை அமைப்புகள் கொண்ட அற்புதமான இடம்தான் Kashmir ல இருக்கிற Pahalgam, ஒரு மினி சுவிட்சர்லாந்து. அன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஏப்ரல், எப்பவும் போல ஒரு சாதாரண நாள் போலதான் அந்த நாளும் விடிஞ்சுது. கொஞ்சம் கொஞ்சமா இந்த Pahalgam பகுதிக்குள்ள சூரிய வெளிச்சம் பரவ ஆரம்பிச்சுது. கூடவே சுற்றுலா பயணிகளும் அந்த பகுதிக்கு வர ஆரம்பிச்சாங்க. இந்த பஹல்காம்குள்ள பைசரான் வேலின்னு ஒரு இடம் இருக்கு. இது பெரிய லேண்ட்ஸ்கேப்ஸ் இருக்கிற அற்புதமான புல்வெளி பரப்பு.
ஊட்டிலையும் இந்த மாதிரி பகுதிகளை நிறையவே நம்மளால பார்க்க முடியும். இந்த இடத்துல அன்னைக்கு சுற்றுலா பயணிகள் குமிஞ்சிருந்த தருணத்துல சடனா சில பேர் இராணுவ உடை அணிஞ்சு பக்கத்துல இருக்கிற காட்டு பகுதிகளுக்குள்ள இருந்து வெளியே வராங்க. அவங்க கையில அமெரிக்க ரக எம் ஃபோர் ரக துப்பாக்கிகளும் ஏ கே ஃபார்ட்டி செவனும் இருந்திருக்கு. ஆரம்பத்துல அங்க இருந்த சுற்றுலா பயணிகள் இதை பெருசா எடுத்துக்கல. ஏன்னா Kashmir பார்டர் அப்படிதான், அங்க இராணுவ அதிகாரிகள் வந்து போறது சர்வ சாதாரணமான விஷயம். ஆனா உள்ளுக்குள்ள வந்தவங்க சடனா கன்னை எடுத்து சுற்றுலா பயணிகளை அச்சுறுத்த ஆரம்பிக்கும் போதுதான் இதோடைய ரியாலிட்டி அவங்களுக்கு புரியுது. வந்தவங்க கன் பாயிண்ட்ல வச்சு ஆண்களையும் பெண்களையும் தனித்தனியா பிரிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஆண்கள் கிட்ட அவங்க ரிலீஜியஸ் ஐடென்டிட்டியை கேட்டு ஒருத்தர் பின் ஒருத்தரா சுட்டு கொல்றாங்க. குறிப்பா இந்துக்களை மட்டும்தான் கொல்றாங்க. தன்னுடைய கணவன், அண்ணன், தம்பி, அப்பா இவங்க எல்லாரும் கண் முன்னாடியே ஒரு செகண்ட்லயே உயிரை விட்டு கீழே விழுவதை பார்த்து அங்க இருந்த பெண்கள் எல்லோரும் கண்ணீர் விட்டு அழறாங்க. இதன் பிறகு மற்ற ஆண்கள் தங்களுடைய மதத்தை சொல்ல மறுத்திருப்பாங்களான்னு தெரியல. ஆனா இந்த பயங்கரவாதிகள் அவங்கள விடவே இல்லை. பேண்ட்டை கழற்றி முன்தோல் நீக்கப்பட்டு இருக்கான்னு பார்த்து பார்த்து சுட்டு இருக்காங்க. எவ்வளவு வக்ர புத்தி இருந்திருந்தா இப்படியும் அந்த பயங்கரவாதிகள் செஞ்சிருப்பாங்க. இப்படி இந்துக்களை மட்டுமே டார்கெட் பண்ணி இவங்க ப்ரீ பிளான்டா இந்த தாக்குதலை செஞ்சிருக்காங்க. அட்லாஸ்ட் இருபத்தி ஆறு ஆண்களை கொன்னுட்டு அங்க இருந்து இந்த தீவிரவாத கும்பல் தப்பிச்சு போகுது. விஷயம் அரசுக்கு தெரிஞ்சு இராணுவம் மொத்தமா அங்க குவியுது. பல பெண்கள் தங்களுடைய இறந்து போன உறவினர்கள் பக்கத்திலேயே உட்காந்து ஓலமிட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க. ஆர்மி வந்து அந்த பெண்கள் எல்லோரையும் பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இறந்தவர்களை பார்க்கும்போது இருபத்தி ஆறு பேர்ல ஒரு இஸ்லாமியரும் இறந்து போயிருந்தாரு. அந்த சம்பவத்துல அட்டாக் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்னா செகண்ட் ஃபேஸ் இன்வெஸ்டிகேஷன். இன்வெஸ்டிகேஷன்ல தெரிஞ்ச மொத விஷயம், இந்த தாக்குதல் முழுக்க முழுக்க இந்திய நாட்டுக்குள்ள மத ரீதியான பிளவுவாதத்தை உருவாக்கவே நடத்தப்பட்டது. குறிப்பா இந்துக்களை சுட்டு இருக்காங்க, இஸ்லாமியர்களை அப்படியே விட்டிருக்காங்க. இதை செஞ்ச பயங்கரவாதிகள் எல்லோருமே இஸ்லாமியர்களா தான் தங்களை அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எண்ணம் எல்லாமே தவிடுபடியா போச்சு. இவங்க சுட்டு கொன்னதுல ஒரு இஸ்லாமியரும் இருந்தார். இன்வெஸ்டிகேஷன்ல வந்த பயங்கரவாதிகளுடைய துப்பாக்கிகளை இந்த இஸ்லாமியர் பெயர் சையத் அலி ஹுசைன் ஷா அப்படிங்கிற இந்தியர் பிடுங்க முயற்சி பண்ணியிருக்காரு. அப்பதான் இவரை அவங்க சுட்டிருக்காங்கன்னு தெரிய வருது.
இந்திய இறையாண்மைக்கு எதிராக அவங்க செய்த செயலை ஒரு பயங்கரவாத தாக்குதலா மட்டும்தான் நம்ம மக்கள் பார்த்தாங்க. இது எந்த இடத்துலையும் நம்ம ஒற்றுமையை பாதிக்கல, இனிமேலும் அது பாதிக்காது. இதுதான் ஒரு இந்தியனா நாம கொடுத்த முதல் அடின்னு நான் பார்க்கறேன். அடிதான், ஆனா யாருக்கு கொடுத்த அடி, யார் இதை செஞ்சாங்க? இன்வெஸ்டிகேஷன் இன்னும் தீவிரமா நடக்குது. எண்ட் ஆஃப் the investigation, இது முழுக்க முழுக்க ஒரு pakistan பயங்கரவாத தாக்குதல் தான்னு india உறுதியா கண்டுபிடிக்கிறாங்க. நமக்கு கிடைச்ச மேலோட்டமான தகவல்களை வச்சு பார்க்கும்போது ஆரம்பத்துல இது pakistan ஐ சேர்ந்த லக்ஷரி தொய்பா அப்படிங்கிற தீவிரவாத அமைப்பால தான் செய்யப்பட்டிருக்குன்னு தகவல்கள் வெளிவந்தது. இந்த இரக்கமே இல்லாத கொடூரமான பயங்கரவாத அமைப்புல இருந்து நம்ம நாட்டுக்குள்ள நாலு பேர் ஊடுருவி நுழையிறாங்க. அந்த நாலு பேரால தான் இந்த மொத்த தாக்குதலும் நடத்தப்படுது. அந்த தாக்குதல்ல ஈடுபட்ட மூணு பேரை ஆரம்பத்திலேயே ஐடென்டிஃபை பண்றாங்க. முதல்ல இருக்கிறவன் ஆசிஃப் ஃபஜி, ரெண்டாவது சுலைமான் ஷா, மூணாவது அபுதலா. இவங்க மூணு பேருடைய ஸ்கெட்சையும் வரைஞ்சு இவங்களை பத்தி துப்பு கொடுக்கிறவங்களுக்கு தலைக்கு இருபது லட்சம் பவுண்டிய அரசு அறிவிக்குது. இதன் பிறகு தாக்குதல்ல ஈடுபட்ட நாலு பேரும் சேர்ந்திருக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை அரசே வெளியிடுது. இவங்க எல்லோருமே ஏற்கனவே இந்திய அரசுடைய ஹிட்லிஸ்ட்ல இருக்கிறவங்க. இப்போ இவனுங்க நாலு பேரையும் இவனுங்களுக்கு கமாண்ட் கொடுத்த அமைப்பையும் தேடிதான் இந்திய இராணுவமும் என்ஐஏ நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மேலும் அந்த பயங்கரவாதிகள் அணிஞ்சிருந்த சீருடையில pakistan உடைய எஸ்எஸ்ஜி, அதாவது ஸ்பெஷல் சர்வீஸ் குரூப்புடைய லோகோ பிரிண்ட் ஆகியிருந்ததாகவும் சொல்லப்படுது. இதை தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்து சில மணி நேரங்கள்லேயே லக்ஷரி தொய்பா இந்த தாக்குதலை நாங்க தான் செஞ்சோம்னு ஒத்துக்கிறாங்க. இந்த பயங்கரவாத அமைப்பு செயல்படும் இடம் pakistan ல இருக்கிற பஹவல்பூர். இப்போ இந்திய எல்லை வரைபடத்தை வச்சு பார்த்தோம்னா Karachi க்கும் ஜம்மு Kashmir உக்கும் நடுவுல தான் இந்த பஹவல்பூர் இருக்கு. இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் படி பார்த்தா இந்திய எல்லையில இருக்கிற முசஃபராபாத் மூலமா தான் இவங்க தகவல் பரிமாற்றம் பண்ணியிருக்காங்க. இதை இராணுவ மொழியில ரிலே கம்யூனிகேஷன்னு சொல்வாங்க. அதாவது நேரடியா தொடர்பு கொள்ளாம நடுவுல ஒரு கம்யூனிகேட்டரை செட் பண்றது. பஹவல்பூர்ல இதை செஞ்சு முடி அப்படிங்கிற கமாண்டை கொடுத்தா அது நேரா முசஃபராபாத் போய் ரீச் ஆகும். அங்க இருக்கிற ஒரு பயங்கரவாதி இந்த கம்யூனிகேஷனை நாட்டுக்குள்ள ஊடுருவிய தீவிரவாதிகள் கிட்ட கொடுப்பான். ஸோ இப்படி தான் தகவல் பரிமாற்றத்தை இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியுடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு இந்த பயங்கரவாதிகள் பண்ணியிருக்காங்க. பயங்கரவாத தாக்குதலுக்கு பேர் போன இடம். நாட்டுடைய முக்காவாசி இராணுவ வீரர்களும் ரா ஏஜென்ட்ஸும் டெல்லியிலையும் Kashmir லையும் தான் இருப்பாங்க. அவங்க ரேடார்க்குள்ள எல்லாம் சிக்காம சேட்டலைட் கம்யூனிகேஷன் மூலமா இதை இவங்க பக்காவா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இது எக்ஸ்டர்னலா நமக்கு கிடைச்ச இன்வெஸ்டிகேஷன் இன்ஃபர்மேஷன்ஸ். ஆனா இன்டர்னலா பல ஆதாரங்களை இந்திய அரசாங்கம் சேகரிச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில தான் இந்த தாக்குதலுக்கு முழுக்க முழுக்க காரணம் pakistan தான் இந்திய அரசாங்கம் உறுதியா சொல்லுது. இப்போ phase two investigation ongoing. அடுத்து phase three action. Nineteen ninety nine Kargil வார்ல தோத்ததுல இருந்தே pakistan டைரக்டா இந்தியாவை போர்ல தோற்கடிக்க முடியாதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால pakistan கையில எடுத்த ஆயுதம் தான் ப்ராக்ஸி war. நிறைய பேர் இந்த ப்ராக்ஸி வெப்சைட்ஸை யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதில் நம்ம ஐடென்டிட்டி தெரியாம அனானமஸா இன்டர்நெட்ல நம்மளால சர்ஃப் பண்ண முடியும். அதே தான் ப்ராக்ஸி வாரும். சிம்பிளா சொல்லணும்னா என்னுடைய எதிரி சாகணும், ஆனா அதை நான் தான் செஞ்சேங்கிறதுக்கு ஒரு ஆதாரமும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பயங்கரமான ஐடியாலஜியை கையில் எடுத்துக்கிட்டு தீவிரவாதத்துக்கு ஃபண்ட் பண்ற சில பயங்கரவாத நாடுகளோட கை கோர்த்துக்கிட்டு பல பயங்கரவாத அமைப்புகளுக்கு அடைக்கலம் கொடுத்துக்கிட்டு இந்தியாவுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா பயங்கரவாத தாக்குதலை இவங்க செய்ய ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு உலகத்துக்கே அச்சுறுத்தலா இருந்த ஒசாமா பின்லேடனுக்கே ஆதரவு கொடுத்தது யாரு? pakistan தான். இப்படி முழுக்க முழுக்க பயங்கரவாதத்தை கையில எடுத்த pakistan உக்கு இந்தியாவை அழிக்கிறத விட மிகப்பெரிய பிரச்சனை பொருளாதார ரீதியா உண்டாகுது. முழுக்க முழுக்க பயங்கரவாதத்துக்கு அடைக்கலம் கொடுக்கும் நாட்டுல யார் போய் இன்வெஸ்ட் பண்ணுவா? எப்படி வெளிநாட்டு முதலீடுகள் நடக்கும்? சரி, அது வேற விஷயம். இப்படி பயங்கரவாத ஐடியாலஜியை கொண்ட pakistan உடைய தாக்குதலை இவ்வளவு நாட்கள் பொறுத்து வந்த india இன்னைக்கு அவன் திரும்பி எழுந்துக்கவே முடியாதபடி பெரிய அடியை கொடுத்திருக்காங்க. அப்படி india எடுத்த ஆக்ஷன் தான் என்ன? எப்பவும் பணிஞ்சு போகாத pakistan தானாவே வந்து அமைதியான இன்வெஸ்டிகேஷனுக்கு சம்மதிக்கிறோம்னு சொல்ல காரணம் என்ன? மோடி அவர்கள் சொன்ன அந்த அச்சுறுத்தும் ரிப்ளை என்ன? கூடிய விரைவில் யாரும் சொல்லாத அரிய தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். இது Pahalgam பின்விளைவு. நன்றி.